கேள்வி கேட்கீங்க ஒரு மனசாட்சியோட கேக்குறீங்களா நீங்க வாய் இருக்குன்னு கேள்வி கேட்ட வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன் தப்பா போயிருவேன் அப்புறம் வேற மாதிரி ஆயிடுவேன் தப்பா போயிருவேன் வாயிருக்குன்னு இருக்கு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வேட்பாளர்கிட்ட கேப்பீங்களா இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இந்த ஜெர்னலிஸ்ட் நேரத்துல நம்ம சண்டை போட்டுருக்கோம் நீங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்ட நியாயமா இருங்க சாப்பிட சாப்பாடு உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கு

அகராறு படிக்கிறேன் நான் பேசி இருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டில உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்ன கேள்வி கேக்குறீங்களா எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூத்து கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன் சட்ட பேரவையில பேசி இருக்கேன் மக்கள் முடிவு பண்ணிட்டேன் நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணணும் நான் ஆனஸ்டா சொல்றேன் பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாது அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்ல ஒரு நிமிஷம் மக்கள் தான் பாக்குறாங்க சார் மக்கள் தான் பாக்குறாங்க நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே மக்கள் தானே பாத்துட்டு உங்களையும் மக்கள் பாக்குறாங்க என்னையும் மக்கள் பாக்குறாங்க பத்திரிக்கை ஆரம்பிக்க மக்கள் நான் கேட்கிறேன் யூ டெல்மி வாட் கண்டினியூஸ் அலிகேஷன் வாட் வயலேஷன் நம்பர் ஒன் வாட் இஸ் வயலேஷன் வாட் டைம் இயலெட் பிளீஸ் டெல்மி மேடம் To 6 பி கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்தில் எப்பொழுதும் இருக்கிறதா நீ என்ன வேணாலும் பேசுவீங்க கேட்டுட்டு போனோமா எனக்கு தோல்வி பயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக தமிழ்நாட்டில் அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர் திராவிட முன்னேற்ற கழகம் கழகம் பிஜேபி பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுதுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க இதுதான் ஆரம்பிச்சதே அவங்கதான் தான் எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு காலையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க ஏன் தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க கேமராமேன் இருந்தாங்க ஸ்டாட்டிக் இருந்தாங்க அவங்க யாருகிட்டயும் வீடியோ இல்லையா

எலெக்ஷன் கமிஷனுடைய கைட்லைனோ ஏன்னா இன்வேரியபிளி இத்தனை நாளாக நம்ம பிரச்சாரம் முடிகிறக்கே நைட்டு பன்னெண்ட ஒரு மணி ஒன்றையெல்லாம் ஆயிருக்கு ஏன்னா நீங்கள் போட்டிருக்கக்கூடிய டைம் ஒரு ஒரு இடத்துல லேட் ஆகுது சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியலனா பத்து மணிக்கு மேலே மைக் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாரையும் சந்தித்து கை குலுக்கிட்டு ஒரு வணக்கம்னாச்சு சொல்லிட்டு வரீங்க மக்கள் அங்கேயே காத்திருக்கின்றார்கள் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்து கூட்டமே வரல யாருமே இல்ல நாலு பேர் இருக்காங்க அவங்களுக்கு கிளம்பிடுறாங்க அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆர்வமா நிக்கிறாங்க அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நிற்கின்றார்கள் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்ப கடைசி மூணு நாலு பாயிண்ட் எப்பவுமே டிலே ஆகுது இந்த எது புது பாயிண்ட் எங்கேயுமே போலீங்க நாங்க பத்து மணிக்கு அப்புறம் மக்களை சந்தித்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு அம்மா பத்து மணிக்குள்ள வர முடியல பேச முடியல பத்து மணிக்கு மேல பேசக்கூடாது நல்லா மன்னிச்சுக்குங்க அதை சொல்வதற்கு கூட ஏற்கனவே காமல் காவல்துறை அனுமதி கொடுத்த இடங்களுக்கு தான் இது போயிருந்தோம் அங்கே காவல்துறையும் இருந்தான் ஆனால் பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் அந்த பகுதியில ஆவாரம்பாளையம் உட்பட அந்த பகுதியில் போய் நீங்க கேட்டீங்கன்னா மக்களே சொல்வார்கள் நாங்கள் நான்கு மணி நேரமா காத்திருந்தோம் ஒரு அரசியல் கட்சி ஓ பத்து மணி ஆச்சு நாங்கள் மக்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படியே போக முடியாது பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை மணிக்கு மக்களை சந்திப்பதை யாரும் தடுக்க கிடையாது ஏன்னா இது முறையாக அனுமதி பெற்ற ரூட் புதுசா டிவியேட் ஆகல டைவர்ட் ஆகல அதனால இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் செகண்ட் இந்தியா முழுவதுமே மோடி அவர்களும் நீங்க பார்த்து பிரதமராக பத்து மணி ஆன பிறகு மேடைக்கு போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி பத்து மணிக்குள்ளே வர முடியல என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு மோடி அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்துருக்கு ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது அண்ணா எங்கள் ஊர் கோயிலுக்கு வாங்க வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க குழந்தைக்கு பேர் வைங்க இறங்கி வாங்க மாலை மரியாதை ஏற்றுக்குங்க ஆறாத்தி எடுக்கிறோம் வந்து நில்லுங்க ஸோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம்தான் ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதாவது மக்களை பத்து மணிக்கு மேல சந்திச்சு சரி காவல்துறை இருந்தாங்களே நான் மைக்ல பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க எல்லா இடத்துலயும் காவல்துறை இருந்தாங்க எல்லா இடத்துலையும் ஸ்டாட்டிக் அப்சர்வர் இருந்தாங்க எல்லா இடத்துலையும் எலெக்ஷன் கமிஷனுடைய வீடியோகிராஃபி டீம் இருந்தாங்க இன்னைக்கு இவ்வளவு பேசுறவங்க நான் மைக் எடுத்து பத்து மணிக்கு மேலே பேசினதை அவங்க ரிலீஸ் பண்ண

திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது ஏன்னா மக்களுடைய கோபம் மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் எல்லா பக்கமும் தெரியுது சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து ஒம்போதரை மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போறாங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும் இவ்வளவு பெரிய எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்க பவரெல்லாம் அவங்க பக்கம் காவல்துறை சப்போர்ட் எல்லாம் அவங்க பக்கம் அத்தனை காவல்துறை இருக்கு யாராச்சும் வந்து பிஜேபிக்கார எங்களை அடிச்சுட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளா காதல் என்ன பூ சுத்திருக்கலாம் மேடம் தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க கேமராமேன் இருந்தாங்க ஸ்டாட்டிக் இருந்தாங்க அவங்க யாருகிட்டே வீடியோ இல்லையா நேற்று இரவு என் பிஜேபிக்கு போய் நாலு பேர்த்து அட்மிட் பண்ணிட்டு எங்களை அடிச்சாங்கன்னு சொல்ல தெரியாதா அதனால் நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கை கலப்பங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க இதுதான் அவங்க அவங்கதான் எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு இன்னைக்கு காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஏன் ஓ திமுக கோட்டை இங்க மக்களே வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சதெல்லாம் உடைத்து இன்னைக்கு சாதாரணமான மக்கள் ரோடுக்கு வந்து நின்று இந்த அரசியல் புரட்சியை நடத்த வேண்டும் என்று கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் நிற்கிறாங்க

Which is approved by the police, and which from morning till evening we go only in the predetermined route. Because of delay from morning till evening, if we reach a spot late, which election commission manual or handbook prescribes at 10 o'clock, the candidate has to abruptly leave the vehicle and go to his home. It doesn't prescribe. I am well within the rules and regulations prescribed by the election commission. Because in a predetermined route, you are going and saying sorry to the people, sorry, I can't come before 10 o'clock. You are you are giving your apology to them, you're coming back. Now, my question to the police and others is they have to show a video where I have sought sought vote for myself or for the lotus. That will be a violation. That they have to show. You have from, from, from your point of view, it is not a violation. Why it is violation? If somebody calls a violation, they don't even know the law. They're unfit to be doing the election duty. Then how the case has been registered by the police and the What case registering is a big thing? Case India FIR registration is a big thing. You want, we can register 1000 FAR today. 1000 FAR, you go to a police station, you can register but against anybody. Also that continuously, taking action. What continuously, madam? You are a reputed journalist. You have to speak with facts. You cannot speak like a DMK spokesperson. You tell me what continuous allegation, what violation. You tell me violation number one. What is it violation? Where did we violate? What time we violated? Please tell me, madam. When somebody is asking you this, it is your right as a journalist to question back, right? Annamalai cannot have a different justice in Coimbatore. DMK cannot have. Madam, Pritha has to ask me. Sir, this is all allegation number one. Happened on this date. So you cannot say in the air saying, oh, continuously Annamalai is violating. So they are acting. That is not a good journalism and neither my answer is good enough for that. பத்து மணிக்கு மேல நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் எங்க கூட்டமா போனாங்க ஐ கேன் ரிலீஸ் த ஹோல் ஃபுட்டேஜ் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் நான்கு மணி நேரமா நிற்கிறாங்க தட்ஸ் எ ஸ்டாட்டிக் க்ரௌட் அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டுக்கு வெளியே வந்து இருக்காங்க நான்கு மணி நேரம் யாரு ப்ரொசஷனா போறாங்க அந்த ஃபுட்டேஜ் கூட்டிருக்கா இத்தனை கேமரா இருக்கீங்களா ரெக்கார்ட் பண்ணீங்களா எத்தனை பேர் எங்கூட நேற்று வந்தீங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமா வந்தாங்களா அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து நிற்கிறாங்க இது முதல்லயே அப்ரூவ் பண்ண ரூட் காவல்துறை பர்மிஷன் கொடுத்த ரூட் சில பல காரணங்களுக்காக நாங்கள் லேட்டா அங்க போயிருக்கிறோம் டிராபிக் ஜாம் ஒரு ஒரு இடத்துலயும் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது அஞ்சு நிமிஷம் ஆகுது மக்களை சந்திக்கிறோம் கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு பத்து மணிக்கு போனோடனே மைக் ஆஃப் பண்ணிடுறோம் ஏற்கனவே இருக்கிற மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் சாரிங்க பத்து மணிக்கு வர முடியல பகல்ல வந்து நான் பேசுறேன் தப்பா நினைச்சுக்காதீங்க இது எந்த வயலேஷன் நீங்க சொல்லுங்க சார் இது எந்த வயலேஷன் So meeting with people is okay. That doing campaigning after 10 o'clock. Sir, I'm, I'm talking after in course. Tamil and English to you. I hope you understand Tamil and English. Am I talking in French and Latin to you? Am I talking in German to you? I've given you the election commission guidelines. Election commission, anywhere it says after 10 o'clock, the candidate has to keep his mouth shut. It only talks about loudspeaker from 10 o'clock to 6 pm. 10 a.m. to 6 a.m. is only what it talks. I'm telling you in beautiful Tamil and English. I am well within my right to switch off my microphone at 10 well within my right to complete the yatra route for the day, which is pre-approved by the police, and meet the public who has already gathered there waiting for me. okay, i'll go for the second, second thing now. let us imagine i'm not going there. at 10 o'clock i say bye-bye. time is up. i'm going back home. what is the guarantee people will not create a law and order there? of course they'll create. they're waiting for four hours. they will say the candidate doesn't even have the basic decency to come and meet me. in a democracy, this has to happen.

உங்களுக்கு இதே வேலைன்னு நீங்க அப்படியே மே கிளம்பி வருவீங்க பணம் ஒரு ஒருத்தான் கூட்டிட்டு வருவான் வந்து ஆபாசமா பேசிட்டு இருப்பீங்க எங்கால கை கட்டி உங்க வந்து பாத்துட்டு ஆசை அப்படியே காது நல்லா இருப்பா கேளுப்பான் வாக்குவாதம் வரத்தான் செய்யும் வாக்குவாதம் வரத்தான் செய்யும் நீங்க ஒரு கருத்து வச்சா அடுத்து இன்னொருத்தர் இன்னொரு கருத்து வைப்பாங்க கருத்தா கருத்து கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்துல எப்பொழுதும் இருக்கிறதா நீ என்ன வேணாலும் பேசுவீங்க கேட்டுட்டு போகணுமா இன்னைக்கு தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர் நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாலு ரவுண்ட்லயே தெரிஞ்சிரும் டெபாசிட் வாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்துல ஆளாயிருக்காங்க இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க இது குத்துறான் இவன் குடைறான் எங்களுக்கு கூட்ட வரல அவங்களுக்கு கூட்ட வருது இதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியல டெக்னிக்கல் கேள்வி கேட்டீங்க நான் எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட் கூட பதில் சொல்றேன் பத்து மணிக்கு மேல வேட்பாளர் வீதியில் இருக்கக்கூடாதுன்னு எந்த எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன் சொல்லிருக்கேன் என்னன்னா பத்து மணிக்கு மேல ஒளிபரப்பு ஒளிபரப்பு இல்லாம ஏற்கனவே போட்டு இருக்கக்கூடிய ரூட்டுல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போலாம் இது நான் மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் எந்த கேண்டிடேட்டும் பத்து மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க முடியாது எல்லா கேண்டிடேட்டும் போய் ஃபாலோ பண்ணுங்க ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் பத்து மணிக்கு அப்புறம் இருக்கும் அங்க போய் பார்ப்போம் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனோம் ஏன்னா ஏற்கனவே அது ப்ரீ டிட்டமை அப்ரூவ்ட் ரூட் புதுசாக ஒரு இடத்துக்கு போகக்கூடாது புதுசாக நாங்களாக வண்டியை திருப்பி ஒரு இடத்துக்கு போகக்கூடாது காவல்துறை அனுமதி கொடுத்து சட்டத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டு ரைட்டிங்கில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் மக்களை சந்தித்து விட்டு வருவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது அங்கேயும் நான் பிரச்சாரம் பண்ணலீங்க பத்து மணிக்கு மேலே எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு மட்டும்தான் வந்தேன் நான் பிரச்சாரம் பண்ணுற வீடியோவை நீங்கள் காட்டுங்க அண்ணா அண்ணாமலை கோட்டு போடுங்க தாமரை கோட்டு போடுங்க அம்மா எங்கேயும் கேட்கலையே சாரிங்கம்மா லேட் ஆயிடுச்சு குழந்தைங்களோட இருக்கீங்க மன்னிச்சுங்க காலையில இருந்து டிலே ஆயிருச்சு பகலில் வந்து நான் பிரச்சாரம் பத்து நினைச்சுக்காதீங்க மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது அங்கிருந்த காவல்துறை ஸ்டாட்டிக் டீம்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் எலெக்ஷன் கமிஷன் அப்சர்வர் ரெக்கார்ட் பண்ணாங்க அவங்க எல்லாரும் நின்னாங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்ல தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க ஏப்ரல் பத்தொன்பது வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை இன்னைக்கே அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது ஜூன் 4 தேதி இருக்கீங்களா டிக்கெட் போடेंगे வெளியே போறீங்களா ஜூன் 4 தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா வெளியே போவீங்களா புளதேங்க இருக்கெல்லாம் போக மாட்டீங்க ஊருக்கு தான் இருப்பீங்க நாலந்தே ரிசல்ட் பத்தி பேசுவோம் பதினஞ்சு வாக்குறுதி சொல்லிட்டீங்களே 15 வாக்குறுதி சொல்லல 100 வாக்குறுதி சொல்லி இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம் என்ன கேள்வி கேக்குறீங்க ஒரு மனசாட்சியோட கேக்கறீங்களா நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்குறீங்க வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாயிருக்கு நானும் பதில் சொல்ல தப்பா போயிடும் அப்புறம் வேற மாற ஆயி போயிடறேன் தப்பா போயிரும் வாய் இருக்குன்னு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வேட்பாளர்கிட்டயும் கேப்பீங்களா புதுசா மேனிஃபஸ்டோ ரிலீஸ் பண்ணது இன்னைக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்யல இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல செய்யல இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு தானே அப்ப எல்லா கமிஷன் எல்லா கட்சியும் மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க எல்லாத்தையும் கேட்கலாமே ஏன் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பத்தி யோசிச்சு அப்பயே புல்லட் ட்ரெயின் விடல கேட்கற கேள்வி ஒரு நாய் இருக்கணும் எழுப்புறப்ப பண்ண நான் பேசி பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டியில உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வேணும் கேள்வி கேக்குறீங்களா எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டியை பத்தி உங்ககிட்ட நூத்த கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன் சட்ட பேசி இருக்கேன் அது மாநில தலைவர் சொல்லி இருக்காரு ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு பத்திரிகை நண்பர்களும் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கேன் அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க அறம் இருக்கான் நீங்க கேட்கிற கேள்வி அறம் இருக்கான்னு அண்ணாமலைக்கு ஒரு நாயோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் ஒரே நாய்தான் இருக்கணும் கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி அறத்தோட இல்லனே ரெண்டு ரூபா குறைக்கலனே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அணி குறைச்ச போன வருஷம் அது நீங்க பாக்கலையா சரி நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா அது வரைக்கும் இல்ல இதுவரைக்கும் வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க கேட்டீங்களா அது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இந்த ஜேர்னலிஸ்ட் நேரத்துல நம்ம சண்டை போட்டுருக்கோம் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டையோ ஒரு திமுக தலைவர் நியாயமா இருங்க நான் சாப்பிடற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கு நியாயமா கேளு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லி இருக்காங்க நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம் முதல்வர் ஸ்டாலின் கேட்டீங்களா ஏன்னா வெக்கமா இல்லையா

போன தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க அது கேட்டு வேற நல்ல ஜர்னலிஸ்ட் இவர் எனக்கு கேள்வி எப்படி கேட்கிறாரு அண்ணா எலெக்ஷன் மாதிரி ரெண்டு ரூபா குறைச்சி எலெக்ஷன் மாதிரி யாருங்க ரெண்டு ரூபா குறைச்சா ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கும் கேள்வியில அறம் இருக்கணும் கேள்வியில உண்மை இருக்கணும் கேள்வியில ஒரு நாயம் இருக்கணும் ஆமாண்ணே ஒரு நிமிஷம் மக்கள் முடிவு பண்ணிட்டேன் நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும்

ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா பெட்ரோல் டீசல் வலையை மத்திய அரசு குறைக்கவே இல்ல குறைக்கவே இல்ல தீபாவளிக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைக்கல உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா ஆர் யூ தட் கான்ஃபிடென்ட் இல்ல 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 ஒன் ஐ வாண்ட் ஐ வாண்ட் டெஸ்ட் யூ ஆர் யூ தட் கான்பிடன்ட் போன தீபாவளி பத்து ரூபாய் ஏழு ரூபாய் நாங்க குறைக்கல ஞாபகம் இல்ல ஞாபகம் இல்லன்னு சொல்லுங்க தெரியாத கேள்வி கேட்காதீங்க தெரியாத கேள்வி ஞாபகம் எல்லாம் கேட்க மத்திய அரசனுடைய மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம் ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றோம் அதை அனுப்பிச்சிருக்கோம் அதனால கோடினேட் பண்ணிட்டு இருக்கோங்கன்னா வந்தோடனே வேகமா சொல்றோம்